சரி, நீங்க சிஎம் ஆயிட்டீங்க, நீங்க போடுற முதல் கையெழுத்து எதுக்கானதா இருக்கும்?
ம். என்னுடைய முதல் கையெழுத்து வந்து மக்களுக்கு எதுக்கு நல்லது சென்று சென்று அடையுமோ அதுதான் மெயினாக எஜுகேஷன். அது அது ரிலேட்டடாக மக்களுக்கு எவ்வளோ, ஏன்னா அதில் தான் இப்போ வந்து மக்கள் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க.
எஜுகேஷன்ல ஏதாவது ஒண்ணு.
எல்கேஜிலேருந்து இப்போ படிக்கும்போது அது ஒரு பெரிய இதாக இருக்குல்ல, அதை வந்து ஒரு இலவசமாக ஒரு ஸ்டேஜ் வரையும் கொடுக்கணும்.
இலவச கல்வி எல்லாம் இருக்கு இல்லைங்களா?
மக்களுக்கு எது இலவசமாக கொடுக்கணுமோ அதுதான் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கணும். எல்லாமே இலவசம் இலவசம் கொடுத்தாங்கன்னா அது பிரயோஜனமாக இருக்காது.
ம்.
எதெல்லாம் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அதை
சரி, இப்ப என்ன பிரயோஜனமா இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க இலவசமா கொடுத்ததுல?
கொடுத்ததுல இப்போ பஸ் ஏறி போகிறது அதெல்லாம் இலவசம் வந்து அதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது.
ஏன் பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
ஏன் அது ஒரு 5 ரூபாய் டிக்கெட் எடுத்து மக்கள் போகிறதுக்கு மக்கள் ஒரு அதிகாரத்துக்கு மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை கொடுத்துட்டு போகிறாங்க. அது அது மக்களுக்கு ஒரு கஷ்டமாக தெரியாதுல்ல. 5 ரூபாய் அவங்களுக்கு கஷ்டமாக தெரியாது.
அதனால அதை இலவசமா கொடுத்திருக்க வேண்டும்.
அவங்க அந்த 5 ரூபாயை இலவசமாக கொடுத்துட்டு சுரண்டுறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. ம்.
ஓகே ஓகே. சரி, இலவச கல்வி கூட இருக்கு இல்லைங்களா? நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஸ்கூல் மட்டும்தான் இருக்கு, பட் ஸ்கூலுடைய தரம் நல்லா இல்லையே.
ம்.
யாரும் விரும்பி படிக்க போறாங்க சொல்லுங்க?
கரெக்ட்.
இப்போ நான் விடுவேனா, இல்லை நீங்க விடுவீங்களா, இல்லை அவங்க சொந்தக்காரங்க விடுவாங்களா? எல்லாருமே என்ன பண்ணாங்க, ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்று எதிர்பார்க்குறாங்கல்ல. அந்த ஸ்டாண்டர்டு அந்த தரம் வந்து மக்களுக்கு பிரைவேட் ஸ்கூலில் கிடச்சுன்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து மக்கள் ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போய் சேர்ந்துருவாங்க.
பிரைவேட் ஸ்கூல் மாதிரியே கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்கணும். இப்ப இருக்க அரசு வந்துட்டு கொஞ்சமாவது அதை பண்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அரசாங்கம் அரசாங்கம் மாதிரி தான் இருக்கே தவிர அதனால ஒன்றும் பெருசா எதுவுமே இல்லை.
பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம் ஆமாம்.
Okay sir. சரி, இத ஒரு விஷயத்த நம்ம தமிழ்நாட்டுல தடை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
டாஸ்மாக்கை தடை பண்ணலாம்.
டாஸ்மாக தடை பண்ணலாம்.
அதனால தான் மக்கள் வந்து ரொம்ப சோம்பேறியா போறாங்க. மனிதனோட உழைப்பு சுரண்டப்படுகிறது, உழைப்பு இல்லை டோட்டலாக. டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாயிடும்.
ஓகே சார், ரொம்ப அழகா பேசுனீங்க, நன்றி.
Thank you.